Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து முட்டை வச்சு ஒரு egg gravy தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து வித்தியாசமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாதம், சப்பாத்தி, ரொட்டி இதோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது என்னோடய அன்பான ரிக்வெஸ்ட்டு. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த அக்ஷயா ஸ்கூல்னு ஒன்று ரெண்டு பேருமே பார்த்துருக்காங்க. அந்த பையனும் நல்லா
சரி வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 8 முட்டை எடுத்திருக்கேன்.
குழந்தைங்க இருக்கனால
இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம்.
20,000 ஓடுதுன்னு
இப்போ நம்ம உடச்சி வச்ச முட்டையை வந்து இது கூட சேர்த்துட்டு
ஒரு ஸ்கூலெல்லாம் இப்போ பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அது
லேசாக அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம்.
வாடகை பணம் தராங்க.
அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி லேசாக கலந்து விட்டுட்டே இருங்க.
இடையில தான் போகணுன்னாரு. இந்த 26ஆம் தேதி எக்ஸாம் முடிஞ்சோடனே 26ஆம் தேதி 6ஆம் தேதி போகலாம் அப்படின்னாரு. போய் ஸ்கூல்ல அவளையும் கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஸ்கூல்ல ஃபைனல் பண்ணி ஒரு அட்மிஷன் வெறும் 1000 ரூபாயோ 1500 ரூபாயோ என்னமோ ஒரு அட்மிஷன்.
இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா உதிரி உதிரியாக வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம்.
நீ நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கணும்.
இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த டைமில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இன்னொரு கடாயை சூடுபடுத்திட்டு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம்.
அவங்க பண்ணுவாங்க. அதிகபட்சமா வந்து ஒரு நாள்.
1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம்.
ஆமா, யாருக்கு தெரியுமா?
வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம்.
ஆமா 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 ஆமா, அதேதான். அந்த பொண்ணு இப்ப இந்த பக்கம் ஏரியாவுக்கு மாறிடுச்சு. கல்யாணம் ஆயிடுச்சுல, கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து நல்லா தான் இருக்கு. தேவிகா இருக்காங்கல்ல, கோத்தகிரி தேவிகா, அவங்க வாங்கி செட் ஆயிட்டாங்களா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம்.
அது விழுப்புரம்ல நல்ல கவர்மெண்ட்ல ஒரு நல்ல
2 தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நம்ம இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி முட்டையில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம்.
அதனால சென்னையில நல்ல ஒரு இதுதான் கவர்மெண்ட் காலேஜில் அதுதான் நம்பர் ஒன் ஆமாம் அந்த காலேஜ். அதில்
இப்போது தனி மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகு வந்து 1/2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் இதில் நல்லா சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
அவங்க வந்து
டொமேட்டோ சாஸ் சோயா சாஸ் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுட்டு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். 50 ml தண்ணி இருக்கும். இதை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
78 சம்ம 76
5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எக் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த முட்டையை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
76 டிசம்பர் 4, இவருக்கு 78 நவம்பர் 10. மொத்தம் வந்து 80.
முட்டையை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குனாவே கலந்து விட்டால் நல்லா அந்த மசாலா எல்லாம் முட்டையில் வந்து நல்லா இறங்கிடும்.
அவ்வளோதான்.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதையும் நல்லா ஒரு லைட்டாக கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான முட்டை கிரேவி வந்து ரெடி. இது வந்து சாதம், சப்பாத்தி, ரொட்டி இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்க அவங்க கிட்ட போய் சுதந்திராவோட சம்பளம் இருக்கணும்னா அவங்க யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னு.
டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. Okay friends, thank you.